இன்று அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார்பாக எங்களுடைய 15வது ஊதிய ஒப்பந்தத்தை 3 ஆண்டு என்பதை 4 ஆண்டாக ஆக்கியும் இந்த விடியா திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்று வரை இந்த 5 ஆண்டு காலம் ஆகியும் இந்த ஒப்பந்தத்தை போடவில்லை என்பதற்காகவும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு 2016ஆம் ஆண்டில் இருந்து இன்று வரை டிஏ அரியர்ஸை வழங்கவில்லை என்றும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு உரிய பணப்பலன்களை ஓய்வு பெற்ற நாளிலேயே வழங்கவில்லை என்றும் இங்கு அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பாகவும் அனைத்து ஓய்வு பெற்ற தொழிற்சங்கங்களின் சார்பாகவும் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
15வது ஊதிய ஒப்பந்தம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்து இன்று நாங்கள் நமது போக்குவரத்து பிரிவு செயலாளரிடம் எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் வலியுறுத்தி மனுக்களை வழங்க.
chennai யில் இருக்கிற தமிழக முதல்வர் ஸ்டாலினுடைய அவர்கள் காதிலே விழுகின்ற வகையிலே எங்களுடைய குரல் இன்னும் சற்று நேரத்திலே கோட்டை நோக்கி 10,000க்கு மேற்பட்டவர்கள் இப்பொழுது ஊர்வலமாக செல்ல இருக்கிறோம். அதை நீங்கள் namadhu அம்மா படம் பிடிக்க இருக்கிறீங்க, மற்ற டிவியில் காட்டுறதில்லை. ஆகவே எங்கள் தொழிலாளருடைய குரலாக நீங்கள் நம்முடைய குரலை நீங்கள் நம்ம டிவியில் காட்டி எங்களுடைய பிரச்சனையை உலகறிக்கை நாடறிகின்ற வகையில் தொழிலாளருக்கு, போக்குவரத்து தொழிலாளருக்கு எதுவுமே செய்யவில்லை. கேட்டால் பெண்களுக்கு இலவச பஸ்ஸு கொடுங்க, தாராளமாக கொடுங்க, ஆண்களுக்கும் கொடுங்க, உங்கள் பணத்தை எடுத்து கொடு. எங்கள் தொழிலாளி பணத்தை, எங்களுடைய வைப்பு நிதி பணத்தை, நாங்கள் கட்டிய பணத்தை எடுத்து நீ என்ன இலவச பஸ்ஸு விடுறது? இலவச பஸ்ஸு பெண்களுக்கு விடாதீங்க, ஆண்களுக்கு விடுங்க, பெண்களுக்கு விடுங்க, உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் விடு. ஆனால் ஸ்டாலின் உன்னுடைய பணத்திலிருந்து கொடுக்கணும், உன்னுடைய கஜானா இருந்து கொடுக்கணும். எங்களை ரோட்டில் இப்படி நிற்க விட்டுட்டு ஒரு கோரிக்கையை கூட 3 ஆண்டு ஆகுது. போக்குவரத்து தொழிலாளி கோரிக்கையை 100 நாளில் முடிச்சு கொடுப்பேன்னு சொன்ன ஸ்டாலின் அவர்களே எங்கே இருக்கீங்க? ஆயிரக்கணக்கான பேர் chennai மவுண்ட் ரோட்டில் என்னங்க குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இங்கே உங்களை பார்ப்பதற்காக, எங்களுடைய கோரிக்கையை கொடுப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கோரிக்கை தீரும் வரை உங்களை விட போவதில்லை என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.